வணக்கம் அன்பு நேயர்களே, அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? வாருங்கள், கதைக்குள்ளே செல்வோம். ஒரு நாள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாட்டுடைய மன்னர் ரொம்ப வருத்தமாக இருந்தாராம். ஏன்னா அவர் நாட்டில் இருக்கிற எல்லா ஆண்மகன்களும் பொண்டாட்டிக்கு பயந்தே இருந்தாங்களாம். பொண்டாட்டிக்கு ரொம்ப பயப்படுவாங்களாம். இதுக்கு அந்த மன்னரும் விதிவிலக்கல்ல. மன்னரும் வரோம், என்னடா நம்ம நாட்டில் மட்டும் எல்லா ஆண்களும் வந்துட்டு பெண்களுக்கு இப்படி பயந்தாங்களேயா இருக்கிறாங்களே அப்படின்னுட்டு, யாராச்சும் ஒருத்தனாச்சும் வீரமான ஆள் இருக்கிறானா, பொண்டாட்டியை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு, எதிர்த்து நிற்கிற அளவுக்கு ஒரு ஆண்மகன் இருக்கிறானா, அதை தான் பார்க்கணும் அப்படின்னுட்டு உடனே ஊர் மக்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டினாராம். அதாவது ஆண்களை மட்டும், ஊர் மக்கள் ஆண்கள் எல்லாரையும் ஒன்றா கூட்டமாக கூட்டி, பொண்டாட்டிக்கு பயப்படுறவனுங்க எல்லாரும் வலது பக்கமாக வாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். மன்னர் சொல்லி வாயை மூடலையாம். அதுக்குள்ளார எல்லாருமே ஏறக்குறைய எல்லாருமே வலது பக்கம் வந்துட்டாங்களாம். அதாவது பொண்டாட்டிக்கு பயப்படுறவங்க அப்படின்னுட்டு எல்லாரும் வந்துட்டாங்களாம். ஒரே ஒரு ஆள் மட்டும் இடது பக்கமே நின்னானாம். வா, மன்னருக்கு ரொம்ப ஆச்சரியம். நம்ம நாட்டுலேயே இவன் ஒருத்தன் தான் பொண்டாட்டிக்கு பயப்படாதவன் போல இருக்கு. உண்மையிலே இவனை ரொம்ப பாராட்டியே ஆகணும். ஏன்னா நான் ஒரு நாட்டுடைய மன்னனை ராணிக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறாரு, ஆனால் ஒரு குடிமகன் பொண்டாட்டிக்கு பயப்படாமல் இருக்கிறானே, இவனை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே தீரணும் அப்படின்ட்டு கேர்ந்து ஓடி போய் மன்னர் வந்துட்டு அந்த தனியாக நின்றுக்கிட்டு இருந்தவனை கட்டி அணைச்சாராம். எப்பா, உன்னால் என் நாட்டுக்கே பெருமைப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ ஒரு ஆளாச்சும் வந்துட்டு ஆண்மகன்கிறத காட்டிட்ட, உன்னால் என் நாடே பெருமைப்படுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிப்பா நீ மட்டும் பொண்டாட்டிக்கு பயப்படாமல் இருக்கிற அப்படின்னுட்டு மன்னர் கேட்டாராம். அதுக்கு அந்த குடிமகன், அந்த தனியாக நின்ன குடிமகன் என்ன சொன்னான்னா, மன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க மன்னா, என் பொண்டாட்டி சொல்லியிருக்கிறா கூட்டமாக இருக்கிற இடத்துல நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, அதனால தான் நான் இங்கேயே நின்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னானாம். என்ன நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுடைய விமர்சனத்தை நான் எதிர்பார்க்குறேன்.